Welcome back to NeelNila Entertainment. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பொங்கல் தொகுப்பு. பொங்கலோட எல்லா வீடியோக்களும் இதில் ஒரு தொகுப்பாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நாளான போகி பண்டிகை. போகி பண்டிகைன்றது தமிழ் ஆண்டின் மார்கழி மாதத்தின் கடைசி நாள், அதாவது பொங்கல் திருநாளின் முதல் நாள் கொண்டாடப்படுறது தான் போகி பண்டிகை. அன்றைக்கி அங்கே இருக்க சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அங்கே இருக்கிற ஒரு 10 வீடுகள் சேர்ந்து இந்த பண்டிகை கொண்டாடுவாங்க. கோழி அறுத்து, இதுக்கு அம்சேரின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். பொங்கல் வச்சு கோழி அறுத்து குழம்பு செய்வாங்க. பட்டு கோழியை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே வைக்கிற சாப்பாடு அனைவருக்கும் வந்துருக்கிற எல்லாருக்கும் கொடுப்பாங்க, பிரசாதமாக கொடுப்பாங்க. பாருங்கள் எப்படின்னு. போகி பண்டிகைன்னு பார்த்திங்கன்னா அன்றைக்கி காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்க பழைய பொருளெல்லாம் ஒன்றா சேர்த்து எரிச்சிருவாங்க. அது வந்து பொங்கலுக்கு முதல் நாள் வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வீட்டுக்கு கலர் அடித்து வீட்டையெல்லாம் அலங்கரிக்குவாங்க. மகா சங்கராந்தி மட்டும் லோரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிறப்பாக கொண்டாடுவாங்க எங்கள் ஊரில். கடைசியாக எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க.
The next day.
நெக்ஸ்ட் டே பார்க்கலாம் வாங்க. இது தைப்பொங்கல். தைப்பொங்கல் பார்த்திங்கன்னா தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஓர் அறுவடை பண்டிகை இது. இந்த விழா வந்து தென்னிந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பியா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, மொராசியா என தமிழர்கள் வாழும் எல்லா நாட்டுகளிலும் இதை கொண்டாடுறாங்க. இது வந்து நம்மளுடைய மூதாதையர்களுக்கு அன்னைக்கு நினைவு கூறும் வகையை அவங்களுக்கு பிடிச்சமான பொருளெல்லாம் போட்டு அவங்களுடைய சமாதியை சுற்றி க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பண்டிகையை வந்து கொண்டாடுவாங்க. எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான். அன்றைக்கி ஒரு நாளாவது நினைக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள்னும் போது இந்த நாள் மட்டும்தான் இந்த ஊரில் எங்கள் ஊரில் இந்த மாதிரி செய்வாங்க. அவங்கவுங்க சமாதிக்கு வந்து க்ளீன் பண்ணிட்டு அவங்களுக்கு பிடிச்ச பொருளை எல்லாம் அந்த இடத்துல வச்சு விட்டுட்டு போவாங்க. அவங்க எடுத்து சாப்பிட்றதா ஐதீகத்தில் சொல்லப்படுது.
அன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தை 1ஆம் தேதி அன்றைக்கி, அதுக்கு தான் தைப்பொங்கல். அது அன்னைக்கு வந்து அந்த பூஜை முடிஞ்சு அன்றைக்கி ஈவினிங்கு வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்சமான துணி புத்தாடைகள் அவங்களுக்காக நடு வீட்டுக்கு வைக்குவாங்க. சாதம், பிடிச்ச போண்டா, வடை, அப்பளம் அது வந்து நடு வீட்டுக்கு படையலாக வச்சு கடைசியாக கும்பிடுவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு இடத்துல வந்து கூடுவாங்க. அந்த ஃபேமிலி மெம்பர்ஸுங்கெல்லாம் வந்து அன்றைக்கி ஒரு நாள் வந்து நினைவு கூறும் விதமாக அந்த இடத்துல பூஜை செய்வாங்க. புது அடுப்பில் கொதிக்க வைத்து பொங்கல் சோறாக்கி சூரியனுக்கும் மாட்டுக்கும் படைத்து உண்டு மகிழும் விழாவே பொங்கல் விழா. சிறப்பாக வந்து நடுவீட்டுக்கு பூஜை நடக்கும். பிடிச்ச புத்தாடைகள் வச்சு செய்வோம்.
The next day.
அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல். உயிருக்கு அடிப்படையானது உணவு என்பதை மறந்துவிட்டோம். அது நாவின் ருசிக்கானதே என்று இன்றைக்கு அனைவரும் எண்ணுகின்றனர். நமக்கான உணவு தயாரிக்கப்படுவது சமையலறையில் அல்ல, அது வயலில், தோட்டத்தில், காட்டில் உருவாகிறது. அந்த உணவு தயார் பண்ணுறதுக்கு முக்கியமாக விலங்குகளை வச்சு தான் விவசாயம் செஞ்சாங்க அந்த காலத்துலேருந்து. அந்த விவசாயத்துக்கும் அந்த விலங்குகளுக்கும் ஒரு நன்றி கடனாக தான் மாட்டுப்பொங்கல் செய்வாங்க. விவசாயத்தில் மனிதனுடன் இணைந்து வந்து மாடுகள் முக்கியமாக வந்து முக்கிய பங்காற்றுது. காலப்போக்கில் இதை மறந்துவிடக்கூடாது என்பதற்காகவே பாரம்பரியமாக மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. பணம் கொடுத்தால் உணவு வருவதற்கு முன் மற்றொரு ஜீவன் தன்னுடைய உயிரை கொடுத்தால் தான் நாம் சாப்பிடுகிறோம்.
இந்த உணர்வை மக்களுக்குள் கொண்டு வருவதற்காகவே நம் கலாச்சாரத்தில் மாடுகளை கொண்டாடுவதற்காகவே இந்த விழா வழக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. மாடு மட்டுமல்ல, நம்மை சுற்றிலும் உள்ள உயிரினங்கள் இல்லை என்றால் மனித இனம் இங்கே பிழைத்திருக்க முடியாது. குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் மாடு தாய்க்கு ஒப்பானது என்று அறிவுறுத்துவது நமது பண்பாடு. அதனால் மாட்டுடன் ஒரு ஆழமான பிணைப்பு உருவாகியது நமக்கு. மாடு வளர்ப்பவர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் மாடு கண்ணீர் விடுகிறது. இந்த விதமான மனித உணர்வு இருப்பதால் தாயாக நமக்கு பால் தருவதாலும் அதனை வெட்டக்கூடாது, அப்படி செய்வது கொலை செய்வதற்கு ஈடானது என்று மக்கள் மனதில் பதியச் செய்துள்ளனர். ஆழமான அறிவியல் உண்மைகளை எளிமையான கதைகள் மூலம் இந்த கலாச்சாரம் வெளிப்படுத்தியது. எல்லா வகையிலும் மிகச்சிறந்த பாரம்பரியமான நமது பண்பாட்டின் அடையாளம் விவசாயம் மற்றும் கால்நடைகள் பார்க்கப்பட்டது. அதனால் மாட்டுக்காக ஒரு விழா காலந்தோறும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு உயிருக்கும் அங்கு வாழ்வதற்கு அதிகாரம் உள்ளது. அனைத்து உயிர்களுக்கும் பூமியில் பங்குண்டு. இது புரியவில்லை என்றால் நாம் பூமியை அழித்து விடுவோம். பூச்சி, புழு எல்லாவற்றையும் அற்பமாக எண்ணுகிறீர்களே, அவைகள் அழிந்துவிட்டால் 12லிருந்து 15 வருடங்களுக்குள் உலகமே அழிந்துவிடும். புழு இனம் இல்லாமற் போனால் 6லிருந்து 8 வருடங்களுக்குள் உலகம் சர்வ நாசம் அடையும். பிறகு ஒரு உயிரினம் கூட இங்கு வாழ முடியாது. நம் கண்களுக்கு தெரியாத கிருமிகள் அனைத்தும் இல்லாமல் போனால் 3 வாரங்கள் கூட நம்மால் உயிர் பிழைத்திருக்க முடியாது. மனித புத்திசாலித்தனம் எல்லாவற்றையும் தன் ஆளுமையின் கீழ் கொண்டு வருவதையே அறிவியல் நோக்கமாக கொண்டுள்ளது. விவசாயத்துக்கு இன்றியமையாத ஆடு மாடுகளை புறக்கணித்து விட்டால் மண்ணுக்கு இயற்கை உரம் நமக்கு எப்படி கிடைக்கும்? இயந்திரங்கள் மாடுகளை விட அதிக செயல்படலாம். ஆனால் மண்ணுக்கு வளம் பெருக்கும் சாணம் கிடைக்காது. கார்பன் டை ஆக்சைடை மோனாக்சைடு தான் கிடைக்கிறது. கால்நடைகள் இல்லாமல் விவசாயம் செய்வது என்பது நகைப்புக்குரியதுதான். மண்ணின் வளம் காப்பதற்கும் பின் வரும் தலைமுறையினருக்கு செழிப்பான மண்ணை விட்டுச் செல்வதற்கும் ஆடு மாடுகள் அதன் கழிவுகள் தேவை.
மாட்டுப் பொங்கல் அன்று காலையிலே குளிச்சுட்டு பொங்கல் வச்சு பூஜைகள் செஞ்சு கடைசியில் மாட்டுகளுக்கு அந்த பிரசாதம் கொடுப்பாங்க. வந்திருக்கிற எல்லாருக்கும் சாப்பாடு விருந்து. அங்கே இலையில் வச்சுருக்கிற சாப்பாடு அனைவருக்கும் கொடுப்பாங்க. சாமியை கும்பிட்டுட்டு கடவுளாக இருக்கிற சூரியன், பசுக்கள் அனைத்தையும் கும்பிடுவாங்க. அந்த சோத்தை எல்லாம் பிசைஞ்சு கடைசியில் நெய், பால், பழம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாம்பார் அதில் முக்கியமாக பூசணிக்காய் சாம்பார் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போதே நாக்கில் எச்சி ஊறும். இந்த சாப்பாடு யாருக்கும் கிடைக்காது. அப்படியே கொஞ்சம் ஓரமான சாணி வந்து சேர்ந்துடும். கொஞ்சம் உஷாராக பிசைங்க. இலை கொஞ்சம் சின்னசாக போச்சு. சிறு பெண் குழந்தைகள்லேருந்து ஆரம்பிக்குவாங்க. அதுக்கு அடுத்தது மாட்டுக்கு கொடுப்பாங்க.
எல்லாம் இல்லை, எல்லாம் சொல்கிறானுங்களே மாட்டை வெட்டி தின்றோம், அது காரணம் என்னன்ட்டு. எங்கள் பிள்ளைங்க இதுக்கு.
எல்லோரும் சாப்பிட்டு கடைசியாக அந்த மாடுகள் ஆடுகளை அந்த தோரணக்கடை வழியாக ஓட்டுவாங்க. மாட்டுப் பொங்கலோட கடைசி நிகழ்வு அதுதான்.
காலையில் எழுந்து வேகமாக வேலை செஞ்சதுனால அதை மாட்டுப்பொங்கல் முடிச்சுட்டு தூங்குவாங்க எல்லோரும். நடுவில் ஒரு சின்ன சின்ன போட்டிகள் நடக்கும். வாழைப்பழம் எடுக்கிற நிகழ்ச்சி ஒன்று நடக்கும். அதில் ஒரு சந்தோஷம். அவன் கண்ணு இமைக்கிற நேரத்தில் எடுத்துகிட்டு ஓடிடுவான் அந்த பையன். அது வந்து நாய்ப்பாலில் வாழைப்பழம் வச்சுருப்பாங்க. அது ஒரு போட்டி நடக்கும். வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு 3 சுற்று சுற்றணும். அது அங்கே வந்து பார்த்துருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருக்கும். இந்த பையனை பார்த்திங்கன்னா அமுத்திட்டாங்க, போட்டு மூஞ்செல்லாம் சாணி பண்ணிட்டாங்க. கடைசியாக எல்லாம் காலியாகிட்டு கடைசியாக மாடு தோரண் கடை வழியாக போகும். வளம் பெருகவும் மேலும் மேலும் நம்மளுடைய இந்த விழா இனிதே முடியும். இதோட சின்ன சின்ன பசங்க கூட மாடுங்களை ஈஸியாக பிடிச்சிட்டு போவாங்க, பயம் இல்லாமல். ஏன்னா மாடு அவ்வளோ பாசத்தோடு எல்லாருக்கிட்டையும் பழகும். இது பாருங்கள், ஜல்லிக்கட்டு காளை வருது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் இது சந்தூரில் மாடுகள்லாம் ஒரு இடத்துல விடுவாங்க, சும்மா ட்ரையல் விடுவாங்க. அந்த சுற்று வட்ட பகுதியில் இருக்கிற எல்லா மாடும் எடுத்து கூட்டிகிட்டு வந்து ட்ரையல் விடுவாங்க ஓடுறதுக்கு. இதுக்கு எதுவும் ப்ரைஸ் எல்லாம் கிடையாது. அதை பார்க்குறதுக்கு நிறைய கூட்டம் கூடியிருக்கும்.
The next day.
காணும் பொங்கல் என்பது பொங்கல் கொண்டாட்டங்களின் நான்காவது நாள் இடம்பெறும் விழா ஆகும்.
நெக்ஸ்ட் டே என்னென்னு பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். காணும் பொங்கல் கடைசி தினமாக.
காணும் பொங்கலை கன்னி பொங்கல் அல்லது கணுப்பண்டிகை என்றும் அழைப்பார்கள். இந்த பண்டிகையில் வந்து சுற்றி இருக்கிற உற்றார் உறவினர் நண்பர்களை காணுதல் மற்றும் பெரியோர் ஆசி பெறுதல் என பல்வேறு அடங்கும். இது ஒரு சில ஊரில் பட்டிமன்றம், உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல் போன்ற வீரசாக போட்டிகள்லாம் நடைபெறும் ஒரு சில இடத்துங்களில். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.